பூஜை மேடை விற்பனைக்கு பேர் போன நிறுவனமாக திகழும் டபுள் ஏ கிளாசிக் ஹோம் அதன் மூன்றாவது கிளையை ஈப்போ லிட்டில் இந்தியா அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தார் தமிழ் மற்றும் தெலுங்கு திரையுலக முன்னணி நடிகைகளில் ஒருவரான நடிகை ஸ்ரீ திவ்யா. முன்னதாக தனது வலது காலை எடுத்து வைத்து தனது கரங்களால் கடையை திறந்து வைத்த நடிகை ஸ்ரீ திவ்யா கடையில் விற்பனைக்கு வைக்கப்பட்ட பூஜை மேடைகளை ஒவ்வொன்றையும் பார்வையிட்டார். இங்கு பூஜை மேடைகள் மட்டுமல்ல, வீடு மற்றும் பூஜை அறைகளுக்கான கதவுகள், ஊஞ்சல்களின் வியக்க வைக்கும் அதன் பக்தி பரவசமூட்டும் அழகான வடிவ அமைப்பு மனதை கொள்ளை கொண்டது என்றார். இவற்றில் என்னை வெகுவாக கவர்ந்த ஊஞ்சலை எனக்கு பரிசாக வழங்கினால் ஆனந்தம் அடைவேன் என்று குறிப்பிட்டார். டபுள் ஏ கிளாசிக் ஹோம் நிறுவன நிர்வாக இயக்குனர் சுரேஷ் மற்றும் அதன் இணை இயக்குநர்கள் மேலும் அதிகமாக இது போன்ற கிளை நிறுவனங்களை திறக்க வேண்டும் என்றும் அவர்களின் இந்த வணிகம் மென்மேலும் மேம்பாடு காண வேண்டும் என்றும் திவ்யா வாழ்த்தினார். இந்நிகழ்வில் முத்தாய்ப்பு அங்கமாக இந்நிறுவனம் சமூக மனிதநேய பணியாக ஈப்போ வட்டாரத்தில் உள்ள தமிழ் பள்ளிகள் மற்றும் ஆலயங்களுக்கு நிதியுதவி வழங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதன் திறப்பு விழா தொடங்குவதற்கு முன்னதாக டி எச் ஆர் ராகாவின் அறிவிப்பாளர் விகடகவி மகேன் முதல் வருகையாளர்களை சுமார் நூறு அன்பர்களுக்கு உத்ராட்சம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியை வழிநடத்திய டி எச் ஆர் ராகா உதயாவின் தலைமையில் இந்நிகழ்வு சிறப்பாக வழிநடத்தப்பட்ட வேளையில் மேலும் ஒரு சிறப்பு அங்கமாக வருகையாளர்களுக்கு தங்க நாணயமும் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீதிவ்யா இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா நம்முடைய டபுள் ஏ கிளாசிக் ஹோமுடைய தேர்ட் பிரான்ச்சுக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட நம்ம ஒரு சில வார்த்தைகள் பேசுவோம். எப்படி இருக்கு மலேசியா ஸ்ரீதிவ்யா?
சூப்பரா இருக்கு.
ஆ.
இது என்னோட செகண்ட் டைம்.
Second time.
யா.
ஓ, அதுவும் ஒரு ஒரு இனாகுரேஷனுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா ரொம்ப ரொம்ப special.
ஆமா ஆமா.
We feel very privileged.
Thank you.
So இங்க வந்த உடனே எப்படி இருந்தது உங்களுக்கு பாக்குறதுக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் டிசைன்ஸ் எல்லாமே பிடிச்சிருக்கு.
ம் ஓகே, ஸோ இதுலயே உங்களுக்கு பார்த்த உடனே இது வாங்கி இந்தியா கொண்டு போயிடலாம் அப்படின்ற அளவுக்கு ஏதாவது ஒரு ஐட்டம் இருக்கா?
நைஸ். அப்படியா?
ம்.
அதுதான் ஆக்சுவலா இதுதான் இது.
இந்த ஊஞ்சல். ஆ, ஸ்விங் ஸ்விங் ஊஞ்சல்.
ஆ, இது என்ன சொல்றாங்க? இதுதான். ஆ, அது பிடிச்சிருக்கு.
ஆ, அங்கிருந்து வந்ததுதான்.
இது இது வாங்க போலாம். அப்படியா?
ஆமா, அங்கிருந்து வந்ததுதான்.
ஆ.
ஸோ இந்த அந்த ஸ்பெஷலா ஒரு பூஜை மேடை அதை ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அது நல்லா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு?
Yeah, yeah. அதான் ஸ்பெஷலா இருக்கு.
ம்
அது மேல திருப்பதில இருக்கிற மாதிரி ரெப்ளிகேட் பண்ணான்னு சொன்னாரு.
ம் ஆஹா.
அது ரொம்ப நல்லா இருக்கு.
அதுல ஸ்பெஷல் பார்ட் என்னன்னா மேல அந்த ஓனருடைய பேர் வந்து என்கிரேவ் பண்ணிருக்காங்க.
ஓ,
ஒவ்வொருத்தரோட பேர், அவங்க ஃபேமிலியோட மெம்பர்ஸோட.
Nice.
So it's very unique for the first time, I guess.
ah
So ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். எது எடுக்கலாம்னு இருக்கீங்க? எது எது தொட்டாலும் எடுத்து எடுத்துட்டு போயிரு.
இதான் ஸ்விங் தான். ஸ்விங்.
இந்த ஸ்விங்கா?
ஸ்விங்.
உலகத்திலே first ever halal masala tea கேன்ல வந்திருக்கு. மசாலா டீ மட்டும் இல்லைங்க, டியூமரிக் மில்க் இப்படின்னு twenty four types of drinks இருக்கு. வேணுமா? எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க zero one six two five six nine one four nine.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.